Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 18/12/2024 இன்றைக்கி 50 50 குழுக்கள், சரிங்களா? இந்த 50 குழுக்களில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அது போக கணக்கை தவிர என்னுடைய சொந்த தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு சில நம்பருக்கு டவுட் இருக்குது. ஏன்னா கணக்கு ஒரு மாதிரி சொல்லுது, எனக்கு மனசுக்குள்ளே தோணுன ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்னங்கிறது சொல்லிடுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வச்சுக்கலாம், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஒன்று சிம்பிள் தாங்க, 5ஆம் நம்பர் வரைக்கும் மறுபடியும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் 5ஆம் நம்பர் எனக்கு கணக்கில் வரல, அவ்வளோதான் வித்தியாசம். பட் வந்த 5ஆம் நம்பர் எந்த இடத்துல வரக்கான வாய்ப்பு இருக்குது அதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுறேன், அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு ரிசல்ட் அதாவது வின்வின் 50 50 கம்பெனியோட 165, 700, 871, 916, 899, 526, 324. இதுதான் நமக்கு பேசிக்காக அடிச்சுக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர், அதாவது நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு 18ஆம் தேதி 122வது ட்ரா, சரிங்களா? நிறைய பேர் 121 வருது, 122. நம்ம சார்ட்டில் என்ன வந்திருக்கோ அதான் நம்ம கொடுத்துருக்கோம், மாற்றிலாம் கொடுக்கல. சார்ட்டில் வந்து நமக்கு 122 தான் வந்திருக்கு, அதே பேஸை வச்சு கொடுக்குறோம், சரிங்களா? ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு நேற்று வந்து சூப்பராக அடிச்சிருந்தாங்க இல்லையா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா 446வது குழுக்கள் இல்லையா? இது 446வது குழுக்கள் கரெக்டாக நமக்கு வந்து எதில் சொல்கிறாங்க, நமக்கு வந்து டிவிலே சொல்லும் போது 446வது குழுக்கள் தான் சொன்னாங்க இல்லையா? அப்போ நம்ம டெய்லி அங்கே பார்க்குறதுனால நம்ம கொடுக்குறது கரெக்டான ரிசல்ட்டு, கரெக்டான ட்ரா நம்பர். அது முதல்ல புரிஞ்சுக்கணும். எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம வந்து சும்மா வெறும் ரிசல்ட்டை மட்டும் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ட்ரா நம்பர் இதுன்னு சொல்கிறது கிடையாது. நாம் வந்து ஃபுல்லாக வந்து ட்ராவை பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் ட்ரையல் நம்பர் என்ன வருதுங்கிறத முத கொண்டு பார்க்குறோம். அப்போ வந்து நம்ம லைவாக ஷோவை பார்த்தா தான் ட்ரையல் நம்பர் தெரிய முடியும். செகண்டுக்குள்ள ட்ரையல் நம்பர் மாறிடும் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, அப்போ நம்ம கரெக்டாக தான் ட்ரா நம்பர் கொண்டு வரோம். அப்போ நம்ம ட்ரா நம்பர், என்னோடய ட்ரா நம்பர், நான் கொடுக்குற ட்ரா நம்பர் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நமக்கு அப்போக்கப்போ பார்ப்போம் ட்ரா நம்பர் என்ன இருக்குது, இந்த ட்ரா நம்பருக்கு என்ன நம்பர் அடிக்கிறாங்க, என்ன நம்பர் ட்ரையல் நம்பராக கொடுக்குறாங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துருவோம். அதனால தான் நம்ம வந்து ட்ரா நம்பர் எப்பயுமே மிஸ் பண்ணாமல் கரெக்டாக வைக்கிறோம். ஒரு சில நாளைக்கு ஏதோ மாறுது, பட் இருந்தாலும் நம்ம எப்பயுமே ஒரே மாதிரி இருக்க முடியாது. ஒரு நாளைக்கு கரெக்டாக கொண்டு வந்து கொடுத்துருவோம். அது மாதிரி எனக்கு வந்து இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு 122வது ட்ரா தான், சரிங்களா? அதை கணக்கு வச்சு தான் கொண்டு வரோம். அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 337 அப்படின்னு கொடுத்தாங்க. மேபி ஒருவேளை உங்களுக்கு டபுள்ஸ் வருது அப்படின்னு நீங்கள் எடுங்க. ஏன்னா போன வாட்டி தான் நமக்கு டபுள்ஸ் கொடுத்தாங்க, போன மாதம் தான் கொடுத்தாங்க. இந்த மாதம் டபுள்ஸ் இல்லை. 324ங்கிறது போன மாதம் கொடுத்தாங்க, 324 கொடுத்தாங்க. அதே மாதிரி 526ன்னு கொடுத்தாங்க, 26ன்னு கொடுத்தாங்க. இதுதான் நமக்கு பேசிக்காக அடித்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 337ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 555, சரிங்களா? 505. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து 122. இது கன்ஃபார்ம் தான், 122 தான் நம்பரு, சரிங்களா? அப்போ இதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்கலாமோ அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு இதில் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். என்ன ஒன்று இப்போ ரொம்ப விஷயம்னு ஒன்றும் இல்லைங்க. என்னங்க அது வந்து பெரிய இன்றைக்கி வந்து பெரிய மேட்டர் கிடையாது. 5 5 5 3 நம்பர் 5ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 5ஆம் நம்பருக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் என்னங்க? 3ஆம் நம்பர் வரும், 8ஆம் நம்பர் வரும். இதெல்லாம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். இன்னும் 6ஆம் நம்பர் வரலாம், 7 நம்பர் வரலாம், 2ஆம் நம்பர் வரலாம். இதுதான் மேக்ஸிமம் வரும். 5ஆம் நம்பருக்கு என்ன நம்பர் வருதோ அதை மட்டுமே கால்குலேட் பண்ணாலே போதும். வேறு ஒன்றுமே வேண்டாம், பக்கா வின்னிங் எடுத்துடலாம், அவ்வளோதான். சிம்பிளாகவே முடிச்சிடலாம். அதுதான் இது, வேறு ஒன்றும் இல்லை. 3 5ஆம் நம்பருக்கு கால்குலேட் பண்ணுங்க, அவ்வளோதான். 3 5ஆம் நம்பருக்கு என்ன வரமோ அதை கனெக்ட் பண்ணிங்கன்னா முடிஞ்சு போச்சு. நீங்கள் மற்ற மாதிரி இப்போ இந்த போன ட்ரா மாதிரி நமக்கு எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. போன ட்ராவில் நமக்கு என்ன கொடுத்தாங்க? 8ஆம் நம்பர் இருந்துச்சு, 7ஆம் நம்பர் இருந்துச்சு இல்லையா? 8 இருந்துச்சு, 7 இருந்துச்சு, 4 இருந்துச்சு. இதுக்கு ஒரு மாதிரி நம்பர் எடுக்கணும், இதுக்கு ஒரு மாதிரி நம்பர் எடுக்கணும், இதுக்கு ஒரு மாதிரி போகும். இது பெரிய நம்பர், இது சின்ன நம்பரு, இதை விட சின்ன நம்பர், இதெல்லாம் போய் ஒரே காசு காசு இருக்குது, இது வேறு மாதிரி நம்பர் வரும். ஆனால் இது அப்படி கிடையாது, ஒரே நம்பர் தான். 5ஆம் நம்பர் அது 0 இருந்தாலும் 0வுக்கு அதே நம்பர் தான் மேட்ச் ஆகும். ரெண்டும் ஒரே மாதிரி தான். இப்போ 5 0ங்கிறது ரெண்டும் ஒரே மாதிரி மெத்தடு தான். அப்போ இதுக்கு என்ன ஒன்றுமே இப்போ மேட்ரு இல்லை. இதுக்கு வந்து இப்போ 8 வருது அப்படின்னா இதுக்கு 3 வரும், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. அப்போ ரெண்டுமே ஒன்று தான், இதுவும் இதுவும் ஒன்று, இதுவும் இதுவும் ஒன்று, அவ்வளோதான். அந்த மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி உங்களுக்கு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் வாய்ப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பார்த்துருங்க. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the time நீங்கள் மாதம் கடைசியில் பெண்டிங் நம்பர் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த வருஷம் பூரா வச்சிருந்த பெண்டிங் நம்பர் அடுத்த வருஷம் கொண்டு போவாங்களா, ஒரு வருஷம் கழிச்சு கொண்டு போவாங்களா? முடியாது. அதனால் பெண்டிங் நம்பர் ஓரளவுக்கு எடுத்துருவாங்க. அதனால தான் சொல்கிறேன், A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு பார்ப்போம். 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 10, பி போர்டில் 4, சி போர்டில் 7. அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 6, சி போர்டில் 7, 17. அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 15, சி போர்டில் உங்களுக்கு 20. அதனால தான் 3ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது பார்ப்போம். 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 27, பி போர்டில் 8, சி போர்டில் 1. அதே மாதிரி 5ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 நாளாக இருக்குது, சி போர்டிலும் 0 தான். அதே மாதிரி உங்களுக்கு 6ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏ போர்டில் 16, பி போர்டில் 2, சி போர்டில் 4. அதே மாதிரி 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 1, சி போர்டில் 0. ஏன்னா 0 வந்துருந்துச்சு உங்களுக்கு தெரியுங்களா? அதே மாதிரி இதில் வந்து 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5, சி போர்டில் வந்து நமக்கு 33 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? 33 நாள் பெண்டிங் சி போர்டு மாற்றி எழுதிக்க 33 நாளாக. சரிங்களா? அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 23, பி போர்டில் 19, சி போர்டில் 5. 0 பொறுத்த வரைக்கும் ஜி போர்டில் ஏ போர்டில் 5, சி போர்டில் 0, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 நாளாக பெண்டிங். இதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சு வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்க. அதே மாதிரி இந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் trial number most of the time கொஞ்சம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது போக ட்ரையல் நம்பரில் பிசியில் வந்து நமக்கு 333ங்கிற பெண்டிங் நம்பர் இருக்குது. அது கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ஏன்னா அது மேட்ச் ஆகி ஆடுவாங்க. அப்படி அதே மாதிரி நல்லா சொல்லலாம், 5ஆம் நம்பருக்கு மேபி ஆடுறதுக்குள்ள அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் வந்து என்னென்ன நம்பர் வேணால் அதே மாதிரி தான் 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும், 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதே மாதிரி தான் நமக்கு பேசிக்காக ஆடுவாங்க. அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் 2 நம்பருமே வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்க. அதே மாதிரி 9ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரி, 7 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு இதுக்குள்ள தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கக்கூடியது 8ஆம் நம்பருக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. 3 8ங்கிற 2 நம்பர் கொஞ்சம் மேட்சாக வரக்கு இருக்குது. அது மாதிரி வந்து பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 637, 397, அதே மாதிரி 842, 697, 184, அதே மாதிரி 421, 739, 142, 764, அதே மாதிரி 397. இதுதான் நமக்கு மேக்ஸிமம் வருது. இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 63, 97, 36, 79, 76, 37, 93, 70, 37, 69, 70, 97, அதே மாதிரி 89, 39, 42, 18, 61, 63. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. சரிங்க, இதில் என்ன நம்பர் தாங்க நம்ம நேற்று சொன்னீங்களே, நேற்று நம்ம கொடுத்தோம்ல கடப்பட கடப்படன்னு நம்ம எழுதணும், சூப்பர் சூப்பராக நம்பர் வந்து விழுந்துச்சு நேற்று. அது மாதிரி இன்றைக்கி நமக்கு ஏதாவது வருமா? நேற்றே நம்ம கணக்கு பார்க்கும்போது நமக்கு சூப்பர் சூப்பராக வின்னிங் வந்துச்சு, நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஏன்னா 5ஆம் நம்பர் கொடுத்தோம். இங்கே பாருங்கள், 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். இது இல்லை சார், இது 17ஆம் தேதியோட தான். ஆமாம், 16ஆம் தேதி. இங்கே பாருங்கள், 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், அதெல்லாம் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்தோம். அது மாதிரி ஏதாவது இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி நம்பர் இருக்குங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 9 நம்பருக்கான சான்ஸ். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க? 505. சரிங்களா? இதுதான் நமக்கு. சரி, இந்த நம்பருக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், நம்ம எப்பயுமே அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகும் இல்லையா? அது மாதிரி 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி என்ன பண்ணால் 3ஆம் நம்பர் ஃபஸ்ட்டு கொடுப்போம். 3ஆம் நம்பர் 5க்கு 3, 8க்கு 3, 5க்கு 3. சரிங்களா? சரி, 0க்கு 3, இந்த 3, அதாவது 5க்கு 3, 0க்கு 3, 5க்கு 3, 3 நம்பர் 2 போர்டுமே 3 போர்டுலையுமே 3ஆம் நம்பர் செட் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 9 நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 9, 5க்கு 9, 0க்கு 9, 5க்கு 9 இப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது டபுள்ஸ் மேபி வருது அப்படின்னா இது மாதிரி நம்பர்களும் கொஞ்சம் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், எனக்கு அப்படி தான் வருது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு தெரியல. அதே மாதிரி 7ஆம் நம்பர் ஆகி நீங்கள் நல்லாவே தெரிஞ்சுங்க. 1 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக செட் ஆகுதோ, 3ஆம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக செட் ஆகுதோ அதே அளவுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5க்கு 8ன்னு செட் ஆயிடுச்சுன்னா நம்ம 2ஆம் நம்பர் கொடுத்துருவோம். நல்லா கவனமாக பாருங்கள், என்ன சொல்கிறேன்னா இப்போ 5ஆம் நம்பருக்கு நமக்கு 8ஆம் நம்பர் செட் ஆகுது அப்படின்னா நம்ம அடுத்தது என்ன பண்ணுவோம்? இப்போ 3 5 வருது. சரிங்களா? 3 5 வருது. இப்போ 8ஆம் நம்பர் ஒரு பக்கம் செட் ஆயிடுச்சுன்னா நம்ம அடுத்தது என்ன கொடுப்போம் அப்படின்னா இங்கே 2ஆம் நம்பர் கொடுத்துருவோம். சரிங்களா? 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகும் கொடுப்போம். அது மாதிரி தான் எப்பயும் மேட்ச் ஆகும். அதே மாதிரி இங்கே 3ஆம் நம்பர் மேட்ச் ஆயிடுச்சுன்னா அடுத்தது நம்ம என்ன கொடுப்போம்? 7ஆம் நம்பர் தான் கொடுப்போம், மாற்றி கொடுக்க மாட்டோம். அப்போ என்ன ஆகும்னா நமக்கு இதுக்குள்ளே மேட்ச் ஆயிரும். அப்போ வர்ற நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி மேட்ச் ஆகும் அப்படின்னா எப்படி தான் மேட்ச் ஆகும். 8ஆம் நம்பர் வந்தால் ரெண்டாம் நம்பர் வந்துடும். சரிங்களா? மூணாம் நம்பர் வந்தால் ஏழாம் நம்பர் வந்துடும், அவ்வளோதான். சரிங்களா? இதை நீங்கள் அப்படியே கணக்கு வச்சுங்க, அது மாதிரி நீங்கள் மனசில் வச்சுங்க, அப்படியே வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும். அதனால தான் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு புரிகிற மாதிரி தெளிவாகவும் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? அந்த மாதிரி மேட்ச் அது புரிகிற மாதிரினா 8க்கு 2, 7க்கு 3ங்க, அவ்வளோதான். 3க்கு 7, அவ்வளோதான். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இது மாதிரி தான் ஆடுவாங்க. இதுதான் பேசிக்காக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி வருதா அப்படின்னு. அது மாதிரி இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ட்ரா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் வருது. மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அஞ்சாம் நம்பருக்கு மட்டும்தான் நீங்கள் கணக்கு எடுக்கணும், வேறு எதுக்கும் எடுக்க போகிறது இல்லை. அதனால் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதா என்னுடைய கணக்கு. சரிங்களா? உங்களுக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. எனக்கு தெரிஞ்சு பேசிக்காக இப்படி வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்துச்சுன்னா ஏன் சொல்கிறேன்னா, மூணாம் நம்பரும் பெண்டிங் நம்பர் இல்லைன்னு சொல்லலாம். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை போர்டு? 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதாவது பிசியில் வந்து 15 20 2 போர்டு பெண்டிங் இருக்கா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் 2 போர்டு பெண்டிங் இருக்குது. 23 20ங்கிற 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. அப்போ 2 போர்டு பெண்டிங் நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்புறம் எங்கே ஆறாம் நம்பரை கொடுக்குறீங்கன்னா, ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோன்னா, ஆறாம் நம்பரில் வந்து நமக்கு 16 நாளாக நமக்கு பெண்டிங்கில் இருக்குது ஏ போர்டில். அது 0க்கு 6ன்னு கூட ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அது மாதிரி கொடுக்குற மாதிரி தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நேற்று சொன்ன மாதிரி A board B board C board நீங்கள் பெருக்கி இருக்கும் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி அந்த மாதிரி செட் ஆகவே இல்லை. நமக்கு வந்து ரேண்டமாக தான் கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள்.